அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி மாநில அலுவலகத்தில்
RTIல வந்து நிறைய செக்ஷன்ஸ் வரும். அந்த செக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கவனமெல்லாம் வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது.
Doctor Vannaiyar A.
section 3 ஞாபகம் வச்சுங்க, section 4 ஞாபகம் வச்சுங்க, நான் சொல்ல மாட்டேன்.
Ravi BA BL DLL நிறுவனர் மாநில தலைவர் அவர்கள் RTI மனு அளிப்பது எப்படி என்று மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு முகாம் நடத்தினார்கள்.
ஆனால் அந்த வார்த்தைகளை மட்டும் கவனமாக படிங்க. அந்த வார்த்தைகளை மட்டும் கவனமாக படிங்க. அது பாருங்க, தகவல் பெறும் உரிமை மீது அனைத்து இந்திய குடிமக்களுக்கும் அரசு நிறுவனங்களிடமிருந்து தகவல் பெறும் உரிமை உண்டுன்னா என்ன அர்த்தம்?
சிறப்பாக பிரமுகர்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள்.
நீங்கள் கிறிஸ்துவரா, இந்துவா, முஸ்லீமா, தாழ்த்தப்பட்ட இனமா, பிற்படுத்தப்பட்ட இனமா, முற்படுத்தப்பட்ட இனமா, நோ மேட்டர். நீங்கள் இந்தியன் சிட்டிசன்ஷிப்பில் இருந்தீங்கன்னாவே நீங்கள் கேட்கறதற்கான உரிமை உண்டுன்ற வாக்கியம்தான் அது. அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுங்க. செக்ஷன் 3 மறந்துட்டீங்க, பரவாயில்ல, நோ, உங்களுக்கு அது தேவையில்லை. சப்ஜெக்ட் மட்டும் வச்சுங்க. தகவல்களை பதிய வேண்டிய கடமை அரசு நிறுவனங்கள் தங்கள் செயல்பாடுகள், திட்டங்கள், நிதி விவரங்கள், முடிவுகள் போன்றவற்றை பொதுமக்கள் அறிவுக்காக வெளியிட வேண்டும். இப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, ஒரு டெண்டர் வாங்குறாங்க, டெண்டர் எடுக்கிறாங்க, டெண்டர் விடுறாங்க அப்படின்னா இதையெல்லாம் வந்து பப்ளிசிட்டியில் கொடுக்கணும். எந்த பப்ளிசிட்டியில் கொடுப்பாங்க? ப்ரெஸ்ஸில் கொடுக்கணும், பத்திரிகையில் கொடுப்பாங்க. மக்களுக்கு தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்தாத நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் கோர்ட்டில் போய் ஏன்டா வெளியிடலை, நிறுத்தாத, அந்த கான்ட்ராக்டை நிறுத்து அப்படின்னு கேட்குற ரைட்ஸ் வந்து நமக்கு உண்டுன்றது தான் அதில் சொல்கிறாங்க. பிரிவு 6 இதுதான் முக்கியமானது. இந்த பிரிவு 6 பாருங்க. இதில் தகவல் கோரும் முறை எழுதப்பட்ட மனு மூலம் அல்லது ஆன்லைனில் தகவலை கோரலாம் அல்லது தபால் மூலமாகவும் அனுப்பலாம். இந்த செக்ஷன் 6ன்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் மூலமாக நீங்கள் தகவலை கேட்கறதுக்கான உங்களுக்கு உரிமை உண்டு அப்படின்னு சொல்கிறது தான் அது. தண்ணி கொடுங்க. அதாவது எப்படின்னா, பழம் இருக்கு இல்லைங்களா, அந்த தோலெல்லாம் உரிச்சு போட்டு அதோட ஜூஸை மட்டும் எடுத்து கொடுக்குறோம். பழத்தையும் மொத்தமாக புழிஞ்சுன்னு வச்சுங்க, கசந்து போயிடும், எனக்கு ஜூஸே வாணான்னு ஓட்டிடுங்க. அதனால் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு தேவையானதை மட்டும் இங்கே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா புக்காகவே தரோம், வாங்கிக்கோங்க. அடுத்தது சார் வாங்க, டாக்டர் பிரவீன் சார் வந்திருக்காரு. அவருக்கு ஒரு கரகோஷம் கொடுங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. உட்காருங்க, உட்காருங்க. சார் ஒன்று போடுங்க, சாருக்கு முன்னாடி போடுங்க. சார் வந்து ஆன்காலஜி டாக்டர். ஆன்காலஜின்றது வந்து புற்றுநோய் சிகிச்சை நிபுணர் டாக்டர் பிரவீன்குமார். சாரி டாக்டர் ராஜ்குமார் வந்துட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்படியே கண்டினியூ பண்ணலாங்களா? இது முடிச்சுட்டு நம்ம இப்போ இது போயிடுங்க, அடுத்தது போயிடுங்க. இப்போ நீங்கள் நல்லா கவனிக்கணும். விலக்கு அளிக்கப்பட்ட தகவல்கள். அது என்ன விலக்கு அளிக்கப்பட்ட தகவல்கள் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, எல்லா தகவலையும் கேட்டுடலாமா? எல்லா தகவலையும் கேட்டுடலாமான்னா கிடையாது. அதுலேயே எக்ஸெப்ஷன்ஸ் உண்டு. அதை தான் அங்கே சொல்கிறாங்க. தேசிய பாதுகாப்பு, தனிப்பட்ட தனி உரிமை, நீதிமன்ற விசாரணை முதலியவை RTIயில் இருந்து விலக்கப்படுகின்றன அப்படின்றாங்க. இது வந்து செக்ஷன் 8 அதில் வரும். நல்லா கவனிக்கிறீங்களா? ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எல்லாமே கேட்கலான்ட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விவேக் ஒரு காமெடி பண்ணுவார். நைட்டு ஃபோன் அடிச்சு, நீங்கள் லாடா லபுகு தாசான்னு எதை வேணாலும் கேட்க சொல்லிட்டான்ப்பா, ரொம்ப ஆர்வமாக இருக்கிறான்ப்பா அப்படின்ட்டு.
வெறும் தாசா சார், வெறும் தாசா லாடு லப்பு தாசா, வெறும் தாசா லாடு லப்பு தாசா.
அது வேற, வெறும் தாசா லாடு லபுகு தாசா கேட்ட மாதிரி நீங்கள் எல்லாத்துக்கும் கேள்வி கேட்கலாம்னு சொல்லி நைட்டில் அந்த மாதிரி கேட்டுறக்கூடாது.
அதுவும் நைட்ல கேட்பாரு.
நம்ம அந்த விவேக் காமெடி மாதிரி ஆகிடக்கூடாதுன்றதால தான் இங்கே தேசிய பாதுகாப்பு, தனிப்பட்ட உரிமைகள், நீதிமன்ற விசாரணை RTIலிருந்து விலக்கப்பட்டிருக்கின்றன.